கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை நேர தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்டுள்ள ஆண்டவருடைய வார்த்தை புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். யார் யார் காலையிலே ஆண்டவரை நாம் தேடுகிறோமோ அவர்களுக்கு ஆண்டவர் மிகுந்த நல்லவராக இருந்து எல்லா காரியங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். முதலாவது அவரை தேடும் போது என்ன நடக்கும் என்று சொன்னால், ஒரு பெரிய குழப்பத்திலிருந்து நமக்கு ஒரு பெரிய விடுதலையை தருகிறார். அநேகர் இந்த நாட்களிலே அநேக குழப்பங்கள், இந்த குழப்பத்திலிருந்து நல்ல ஒரு விடுதலையை தருகிற தேவனாக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு குறைவும் கிடையாது. அந்த அளவுக்கு ஆண்டவர் அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக, ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு இயற்கைக்கு மாறான ஒரு அதிசயத்தை செய்கிறவராக இருக்கிறார். நீங்க நினைக்கலாம், இவ்வளோ பெரிய பிரச்சனை என்னுடைய தலைக்கு மேலே இருக்கிறது என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் ஆண்டவரை நீங்கள் காலை நேரத்தில் தேடும்போது அந்த இயற்கைக்கு மாறான ஒரு பெரிய அதிசயத்தை செய்கிறவராக இருக்கிறார். அருமையான காலை வேளையிலும் கூட தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார் என்கிற நல்ல ஒரு வார்த்தையின்படி அதிகமாக ஆண்டவரை தேடுங்கள். உங்களுடைய குழப்பத்திலிருந்து ஒரு விடுதலை ஆண்டவர் தரப்போகிறார். இயற்கைக்கு மாறான ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.